திருப்போரூர் பகுதியில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாள் நாற்பத்தி ஏழு கிலோ கேக் வெட்டி முன்னூறு பேருக்கு அன்னதானம் வழங்கி கொண்டாடினர். தமிழக முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை இன்று திமுகவினர் தமிழகம் முழுவதும் கோலாகலமாக கொண்டாடி வருகின்றனர். அந்த வகையில் செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் பேருந்து நிலையம் எதிரே திருப்போரூர் பேரூராட்சி மன்ற தலைவர் தேவராஜ் தலைமையில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. இதில் துணை முதல்வர் நாற்பத்தி ஏழாவது பிறந்த நாளை சிவப்பு, கருப்பு திமுக வண்ண கலரில் உதயசூரியனில் வரைந்து திருப்போரூர் பேரூர் கழகம் சார்பில் நாற்பத்தி ஏழாவது பிறந்தநாள் விழா காணும் தமிழ்நாடு துணை முதல்வர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை வாழ்க பல்லாண்டு வாழ்த்துகிறோம் என்று நாற்பத்தி ஏழு கிலோ கேக் கொண்டு வெட்டி முன்னூறு பேருக்கு அன்னதானம் வழங்கி பிறந்தநாளை கொண்டாடினர். இதில் திருப்போரூர் பேரூராட்சி திமுக வார்டு உறுப்பினர்கள், கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டனர்.